பல நாட்களாக அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றிருந்த Mahinda Rajapaksa இப்போது மீண்டும் அரசியலுக்குள்ளே நுழையப் போகின்றாராம். அதுவும் கொழும்பு நோக்கி இப்போது Mahinda Rajapaksa பயணமாகி இருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. சத்திர சிகிச்சைகளின் பின் தான் இப்போது கொழும்பு நோக்கி மஹிந்த பயணமாகி இருக்கின்றார் என்ற செய்திகள் தான் இப்போது தென்னிலங்கை வலத்த வலைத்தளங்களிலே அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அத்தோடு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக குற்றவியல் வழக்கு தொடரப் போகின்றேன் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசாங்கம் மக்களை காப்பாற்ற தவறிவிட்டது, எனவே இவர் இவர்கள் மீது குற்றவியல் வழக்கு தொடரப்போகின்றேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்க்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாச மற்றும் இந்த Namal Rajapaksa சார்ந்த கட்சிகள் இப்போது பேர் இந்த அரசுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை முன்வைப்பது மாத்திரமல்லாமல் புகைப்படங்களை இப்போது எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது நாமல் ஒரு பக்கம் புகைப்படங்களை எடுத்து வெளியிடுகின்றார், இந்த சஜித் பிரேமதாச ஒரு பக்கம் புகைப்படங்களை எடுத்து வெளியிடுகின்றார். தாங்களும் மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்கின்றோம் என்ற அடிப்படையில் இந்த விடயங்களும் தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. விமர்சனத்திற்கு உள்ளாக ஆரம்பித்த போதுதான் அர்ச்சுனா ராமநாதன் அஸ்கிரிய மல்வத்து பீட தேரர்களை சந்தித்து அவருடைய காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கையிலே நூல் கட்டிய பின்னர் வடக்கு மக்களுடைய பிரச்சினைகளை அவர்களிடம் எடுத்துச் சொல்லி வந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவருடைய ஒவ்வொரு அறி அறிவிப்புகளுக்கும் எதிரணியினர் கடும் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலே இப்போது எல்லோருக்கும் ஒரு படி மேலே சென்று இந்த உதய கம்மன்பில ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதிக்கு எதிராக, அனுரவுக்கு எதிராக குற்றவியல் வழக்கொன்றை தாக்கல் செய்ய போகின்றோம். ஆனால் அவர் இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்றார், அதனால் செய்ய முடியாது. மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் இந்த பதவியை விட்டு விலகியவுடன் அவர் மீது குற்றவியல் வழக்கொன்றை தாக்கல் செய்ய போகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏன் இந்த குற்றவியல் வழக்கு என்று பார்க்கின்ற போது, இந்த இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படுகின்ற போது மக்களினுடைய உயிரை பாதுகாக்க தவறினார். அவர்தான் இந்த மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பிலே இருந்தவர். எனவே மக்கள் உயிரை பாதுகாக்க தவறினார் என்ற போர்வையிலும் இந்த மண் சரிவுகளுக்கும் இந்த வெள்ளப்பெருக்குகளுக்கும் அவர் காரணமாக இருந்தார் என்ற அடிப்படையிலும் தான் இப்போது அவர் மீது குற்றவியல் வழக்கு தொடர்வதற்காக உதய கம்மன்பில ஓடி திரிவதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே உதய கம்மன்பில மேலும் ஒரு விடயத்தை ஒப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். இப்போதைய சபை முதல்வராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக்க இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியிலே, இது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியிலே அவர் குறிப்பிட்டிருந்தாராம், இந்த வெள்ள இடர் வெள்ள இடர்பாடுகள் அனர்த்தங்கள் ஏற்பட்ட போது மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. இந்த வெள்ளத்தால் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் தவிர்க்க முடியாதவை அல்லது வெள்ளத்த வெள்ளம் என்பது இயற்கை, அதனை தவிர்க்க முடியாது என்றாலும் மக்கள் இறப்பதை தவிர்க்கலாம் அல்லது அதனை தணிக்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தாராம். எனவே அது இந்த அரசாங்கத்திற்கும் பொருந்தும். எனவே வெள்ளம் அல்லது இயற்கை இடர்கள் என்பது ஒரு இயற்கையான ஒரு விடயம், அதனை தடுக்க முடியாது. என்றாலும் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கு இருக்கின்றது தானே. எனவே இந்த அரசாங்கம் செய்தது தவறு. இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கத்தின் மீது குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்ய போகின்றோம் என்ற விடயத்தை இப்போது உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி முதலே அவர் இந்த விடயத்தை சொல்லி வருகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இன்னும் ஒருபடி மேலே சென்ற ரணில் விக்ரமசிங்க அவர் தலைமையிலே ஆயிரத்தி ஐநூறு சட்டத்தரணிகள் நாடு முழுவதும் இருந்து முன்னிலையாக போகின்றாராம் இந்த இந்த அரசுக்கு எதிரான வழக்குக்கு. காரணம், மக்களை பாதுகாக்க தவறிவிட்டார்கள் இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இந்த அரசுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கு இன்னும் ஒரு தரப்பு, அதாவது ரணில் தரப்பும் முயற்சித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனோடு நாமல் ராஜபக்சவும் இணைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் சஜித் பிரேமதாசவும் நாமல் ராஜபக்சவும் தங்களுடைய பங்குக்கு இப்போது புகைப்படங்களை இப்போது எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது அழகிய புகைப்படங்களை நாம் எடுத்தெடுத்து இப்போது சமூக வலைத்தளங்களை பகிர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் நாமல் ராஜபக்சவுடைய ஒரு புகைப்படம் ஒன்று தென்னிலங்கை சமூக வலைத்தளங்களை பரவுகின்றது. ஒரு ஒரு ஆட்டோவுக்குள்ளே அவர் இருக்கின்றார். அதை எப்படி எந்த ஆங்கிளில் வைத்து அந்த புகைப்படத்தை எடுத்தார்கள் தெரியவில்லை, அந்த அளவுக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர்களால் தான் அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டிருக்கும் போல் இருக்கின்றது. காரணம், அந்த அளவுக்கு இவர்கள் வேலை செய்கின்றார்கள் வேலை செய்கின்றார்கள் மக்களுக்காக கஷ்டப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை முன்னிலைப்படுத்துவதற்காக புகைப்படத்தை எடுத்து ஒரு நாளைக்கு பத்து பதினைந்து புகைப்படங்கள் மீது பத்து பதினைந்துக்கு மேற்பட்ட புகைப்படங்கள் அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களை வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இதுவும் ஒரு விமர்சனத்திற்குள்ளான உள்ளாகி இருப்பதும் ஒரு புறம் இருக்கின்ற போது Namal Rajapaksa கடும் அழுத்தங்களை அரசுக்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். உடனடியாக பாராளுமன்றத்தை கூட்டுங்கள் என்ற அடிப்படையில். காரணம், மக்களுக்கு நிவாரணம் சரியாக சென்று சேர்கின்றதா, அதோடு இந்த நிவாரணம் சார்ந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கின்றது என்பது தொடர்பாக விவாதிப்போம் விவாதிப்போம் என்பது, அதாவது மக்கள் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எல்லா அமைச்சர்களும் ஓடி திரிந்து மக்களோடு நிற்கின்றார்கள், ஜனாதிபதி ஒருபுறம் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றார். இது விவாதிப்போம், பாராளுமன்றத்தை கூட்டுங்கள் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்சவுடைய கோரிக்கையும் அமைந்திருக்கின்றது. அதோடு சஜித் பிரேமதாசவும் வரவு செலவு திட்டத்தை, புதிய வரவு செலவு திட்டத்தை உருவாக்குங்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார் இந்த சஜித் பிரேமதாசவும். இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தொடர்பான செய்தி தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. காரணம், Mahinda Rajapaksa மீண்டும் அரசியலுக்குள்ளே குதித்திருக்கின்றாராம். அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகள் பறிக்கப்பட்டது முதற்கொண்டு அவர்களுடைய வீடுகள் பறிக்கப்பட்டிருந்தது. இதனால் எல்லா முன்னாள் ஜனாதிபதிகளுமே அந்த வீடுகளை விட்டு வெளியேறியிருந்தார்கள். ஆனால் தங்களுக்கு வீடே இல்லை என்ற அடிப்படையிலே Mahinda Rajapaksa மாத்திரம் அவருடைய இல்லம், அதாவது ஹால்டன் இல்லத்துக்கு சென்றிருந்தார். தங்காலையில் இருக்கிற ஹால்டன் இல்லத்துக்கு சென்றிருந்தார். இது மக்களினுடைய ஒரு அபிப்பிராயத்தை பெறுவதற்கான செயல்பாடு, அனுதாபத்தை பெறுவதற்கான செயல்பாடு என்றுதான் சொல்லப்பட்டு வந்தது. காரணம், அவர்களுக்கு வீடு இங்கே இருக்கின்றது என்று பல ஆதாரங்கள் வெளிவந்து விட்டது. இருந்தாலும் அவர் ஹால்டன் இல்லத்திற்கு தங்காலைக்கு சென்று விட்டார். இப்போது அவருக்கு ஒரு சத்திர சிகிச்சை நடந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சத்திர சிகிச்சை முடிந்த பின்னர் மீண்டும் அவர் கொழும்பு நோக்கி புறப்படுகின்றாராம். கொழும்பு நோக்கி புறப்படுகின்ற அவர் ஒருவேளை தங்களுடைய பிள்ளைகளினுடைய இல்லத்திலே குடியிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லது புதிய ஒரு வீட்டிலே குடியிருக்கலாம் என்றும் புலனாய்வு செய்திகளை வெளியிடுகின்ற ஒரு ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதோடு மிக தீவிர அரசியலிலே அவர் ஈடுபட போவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே மிக தீவிர அரசியல் என்றால் அது எப்படி இருக்க போகின்றது? நாமல் ராஜபக்சவை மையமாக கொண்ட அரசியலா அல்லது மஹிந்த ராஜபக்சவனுடைய தனித்துவமான அரசியலா என்று புரியவில்லை. மாறாக மிக தீவிர அரசியலிலே ஈடுபட போகின்றார் Mahinda Rajapaksa என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே ஒன்று சொல்லியாக வேண்டும், இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எதிரணியினர் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தியிருந்தார்கள் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர். அந்த போராட்டத்திலே தான் கலந்து கொள்வேன் என்ற அடிப்படையிலே ஒரு ஊடக சந்திப்புக்கு குறிப்பிட்டிருந்தார் Mahinda Rajapaksa. ஆனால் அதனை மறுத்து தெரிவித்திருந்தார் Namal Rajapaksa. அவர் கலந்து கொள்ள மாட்டார், என்னுடைய தந்தை கலந்து கொள்ள மாட்டார். எனவே மஹிந்தவுக்கு கலந்து கொள்ள விருப்பம் இருந்தது. ஆனால் நாமலுடைய தலையீடு, நாமலை மையமாக கொண்டு அவரை ஜனாதிபதியாக்குவதற்கான திட்டமே இந்த மஹிந்த கலந்து கொள்ளாததுக்கான காரணம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு நாமலை முன்னிலைப்படுத்தியதன் காரணமாக ரணில் விக்ரமசிங்கவும் அதிலே கலந்து கொள்ளாமல் இருந்தார் என்ற செய்திகளும் தீவிரமாக பேசப்பட்டு வந்தது. எனவே மீண்டும் அரசியலுக்குள்ளே அல்லது கொழும்புக்கு வந்து தீவிர அரசியலில் ஈடுபட போகின்றாரா Mahinda Rajapaksa? பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படி அமைய போகின்றது என்று. அத்தோடு அர்ச்சுனா ராமநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் மல்வத்து அஸ்கிரிய பீட மகாநாயக்க தேர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றாராம். கையிலே நூல்களும் கட்டியிருக்கின்றார். ஆசீர்வாதம் பெற்றது மாத்திரமல்லாமல் வடக்கு மக்களினுடைய பிரச்சனைகளை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றாராம். அவர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுங்கள் என்று கேட்டிருக்கின்றாராம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும். இது எந்த அளவுக்கு இதை சொல்வதென்று தெரியவில்லை. மாறாக இதனை விமர்சிக்காமல் அப்படியே விடுவது நன்று. ஏனென்றால் இப்படியானவர்களை விமர்சித்த எங்களுடைய வாய்தான் உழையுமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. எனவே இவரும் இந்த கருத்துக்களை, அதாவது அஸ்கிரிய மல்வத்து பீடத்தை நோக்கி தமிழர் பிரச்சனையை கொண்டு செல்கின்றாரோ என்றும் ஒரு எண்ணம் எழ தோன்றுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய எண்ணம் நிறைவேறுமா என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.